கொண்டக்கடலையை எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி கொண்டக்கடலை கறி தான் பண்ண போகிறோம். மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பாண்டில் வச்சுக்கலாம். பாண்டில் எண்ணெய் சேர்த்திட்டு இஞ்சி ஒரு துண்டு, பட்டை, லவங்கம், ஒரு ஸ்பூனு தனியா, தேங்காய், பூண்டு, பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று வணக்கிக்கலாம். மிளகு பச்சை வாசனை போகிற அளவு வணக்கிக்கலாம். மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் இதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக சீரகம் நல்லா அரைச்சிக்கலாம். இதை வணங்கின உடனே கொஞ்சமாக புதினா சேர்த்திருக்கேன், வாசனை நல்லாயிருக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை அணைச்சிடலாம். அணைச்சிட்டு இதை ஆற விட்டு நல்லா நைஸாக ஆட்டிக்கலாம். மசாலா ஆட்டுறதுக்குள்ளே கொண்டக்கடலையை வேக வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சு கழுவி வச்சுருக்காங்க இல்லையா கொண்டக்கடலை, மூக்கடலை, ஒரு ஒரு ஊர் பக்கம் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. அதை நல்லா வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொண்டக்கடலை வேகும் போதே உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி அதிலே சேர்த்திக்கிறேன். நம்ம அரைச்ச மசாலாவும் இதிலேயே சேர்த்திக்கலாம். காரத்துக்கு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள், தேவைக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, உங்களுக்கு தேவைக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. கெட்டியாயிரும் இது கொதிச்சா, அதனால நான் இன்னும் கொஞ்சம் இதுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வரத்துக்குள்ளே சப்பாத்தி மாவு பிசிக்கிறேன். மூணு விசில் விட்டாச்சு. ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நம்ம குழம்ப கொதிக்க விடலாம். நம்மளுக்கு கடலை நல்லா வெந்துருச்சு, மசாலாவுடைய பச்சை வாசனையும் போயிடுச்சு. இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வச்சதுனால கொதிக்க விடலாம். கொதித்த பிறகு தாளிப்பு பார்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, தாளிப்பு பார்த்துடலாம். கடுகு சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடேறிடுச்சு. கொண்டக்கடலை கறி ரெடி. சப்பாத்தி சுட்டுடலாம். எண்ணெய் சேர்த்திடலாம். தோசைக்கல் சூடேறிடுச்சு.
எண்ணெய் சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தியை நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். தட்டு நம்மளுக்கு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. புட்டு புட்டு சப்பாத்தி, புட்டு புட்டு சப்பாத்தி. நல்லா எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த படம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். புஸ் புஸ் புஸ்ஸு பூ மாதிரி. இதில் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா நிறையா கண்டுபிடிக்கலாம். அது இது இது அதுன்னு சொல்லிட்டு. பட் நான் கண்டுபிடிக்க மாட்டேன், சாப்பிடுவேன். ரெண்டு பிள்ளைங்களும் ரெடி ஆயிட்டாங்க சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி லஞ்ச் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதில் ஒரு பொண்ணுக்கு கொடுத்துடலாம். மேடம் ஹாய், சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
ஹாய்.
ரெண்டாவது பெரிய பொண்ணுக்கு அடுத்த சப்பாத்தி பெரிய பொண்ணு.
ஹாய்.
நல்லா இருக்குதா சாமி சப்பாத்தி?
ம், சூப்பராக இருக்கு.
பாய் பாய் சொல்லு.
நல்லா இருக்குதுமா. Thanks.
பாய்.
பாய்.